வணக்கம் மோகன். இன்றைக்கி காஞ்சிபுரம் சங்கர மடத்தின் அறுபத்தி எட்டாவது பீடாதிபதி மகா பெரியவாவினுடைய ஜெயந்தி விழா. வேலூரில் பார்த்தீங்கன்னா நிறைய வால் போஸ்டிங் இருக்குது. நூற்றி முப்பத்தி ரெண்டாவது ஜெயந்தி விழா.
ஜெயந்தி விழா.
அனுஷ நட்சத்திரத்திலே அவதாரம் செய்த அந்த மகானுக்கு மரியாதை செலுத்துவது நமது கடமை. நாம் எப்படி வாழ வேண்டும், நன்னெறிகளை போதித்து நல்வழி காட்டி அறநெறிகளை சொல்லி தர்மத்தினுடைய வெற்றியை நமக்கு சுவைக்க வழிவகுத்து கொடுத்த காஞ்சி மகா பெரியவாவினுடைய இந்த நூற்றி முப்பத்தி ரெண்டாவது ஜெயந்தி விழாவிலே தினத்தந்தியினுடைய சீனியர் ரிப்போர்ட்டர் இனிய நண்பர் மோகன் அவர்களிடத்தில் சில கருத்துக்களை கேட்போம். பேராசிரியர் பொன் செல்வகுமார் சிறந்த கவிஞர், அவரும் உடன் இருக்கிறார். இருவருடைய அனுபவங்கள் காஞ்சி மகா பெரியவை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க என்பதை உலகம் அவரை பெருமையை நினைச்சாலும் நம்மளை மாதிரி சாதாரண மனிதர்களுக்கு பெரியவாவினுடைய வார்த்தைகள் தெய்வத்தின் குரல் என்று அவருடைய புத்தகமே இருக்குது. அவருடைய அவருடைய எழுத்துக்கள், எண்ணங்கள், தெய்வத்தின் குரல், அந்த ஒரு புக்கு ஒவ்வொரு வீட்லேயும் இருக்கணும்.
ஆமாம் ஆமாம், அவருடைய தொகுதி தொகுதி தொகுதி
நானும் பல பேருக்கு கேட்டு பார்த்துட்டேன், ஒரு புக்கு வாங்கி கொடுங்கன்னு. ஏன்னா அது பத்து வால்யூமா பன்னெண்டு வால்யூமா தெரியல, அது வாங்க முடியல நம்மளால்.
பத்து வாலி பத்து வாலி.
ஏன்னா கோர்வையாக கிடைக்கல. யாராவது இருந்தால் கூட எங்களை மாதிரி ஆர்வலர்களுக்கு இலக்கிய பக்தி சொற்பொழிவாளர்களுக்கு அது ரொம்ப உதவும். அப்படி உலகத்திற்கு நிறைய எடுத்துக்காட்டுகளை சொன்ன மகா பெரியவாவோடு திரு மோகன் தினத்தந்தி சீனியர் ரிப்போர்ட்டர் பல முறை காஞ்சி மடத்துக்கு போனவர். அதனால் அவர்கிட்ட சில கருத்துக்கள் கேட்கலாம். சொல்லுங்கள் மோகன், நீங்கள் காஞ்சி மடத்துக்கு போயிருக்கீங்களா? பெரியவாவா பார்த்துருக்கீங்களா?
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் மோகன். நானும் என்னுடைய நண்பர் சரவணன் கழிஞ்சூர், இப்போ சொத்தச்சாரில் போஸ்ட் மாஸ்டராக இருக்கார். அவரும் சேர்ந்து காஞ்சி சங்கர மடத்துக்கு போனோம். அப்போது காஞ்சி பெரியவா சந்திரசேகர சரஸ்வதி சுவாமிகள் அவர் வந்து தரிசனம் பண்ணோம். அவருடைய தீட்சணமான கண்கள் நம் மீது பட்டோடனே நமக்கு ஒரு புத்துணர்ச்சி கிடைக்கிற மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறமா வாழ்வில் பலவித மாற்றங்கள். ஒரு துறவி எப்படி இருக்கணுன்றதுக்கு உதாரணம் வந்து காஞ்சி பெரியவா தான். ஏன்னா அவ்வளோ எளிமை, யார் வேணாலும் அவரை அணுகி அவர் தங்களுடைய குறைகளை தெரிவித்து அந்த குறைகளை நிவர்த்தி செய்வார். இதில் மேஜிக்கெல்லாம் ஒன்றும் இல்லை. அவர் சொல்லுவார், எல்லாம் அம்பாள் எல்லாம் அவன் செயல்னுவார். அதுபோல் ஒரு பாட்டியம்மா வந்து என்னுடைய பேரனுக்கு வந்து கண் பார்வையில் சாமி அப்படின்னும் போது அவர் வந்து ஒரு மன இது திருவாசகத்துலேருந்து ஒரு பாடலை சொல்லி, இந்த பாடலை வந்து தொடர்ந்து முப்பது நாள் வந்து பையனை வந்து இது பண்ண சொல்லுங்கள், அவனுக்கு வந்து கண் பார்வை கிடைக்கணும்னு. அதே போல் அவன் வந்து அந்த பாடலை சொல்லி திருப்பி அந்த ஒரு மாதத்துக்கு பிறகு அந்த பாட்டி வந்து, சாமி என் பேரனுக்கு வந்து கண் பார்வை கிடைச்சிது, எல்லாம் உங்கள் மகிமை என்னன்னா என் மகிமை இல்லை, எல்லாம் அம்பாள் மகிமை எல்லாம் வந்து, அதாவது பெரியவங்க என்னன்னா எல்லாம் அவன் சில ஒரு சிலர் சின்ன சின்ன இதுக்கே நான் நான் நான்ற இதுவே வரும்.
அம்பாள்
ஆனால் அவர் வந்து எல்லாம் அவன் செயல், எல்லாம் அம்பாள் செயல்னுவார். எவ்வளோதான் அவருடைய மகிமைகள் வந்து சொல்லி மாளாது, பல்வேறு மகிமைகள் இருக்குது. இது ஒரு சின்ன உதாரணம், இந்த கண் பார்வையை கிடைச்சது அது. அதுபோல் அவருக்கு என்ன தோணுதோ அந்த நேரத்தில் வந்து பக்தர்கள் குறை சொல்லும்போது அவருக்கு அந்த ஞான திருஷ்டியில் இவங்க என்ன கோரிக்கை சொல்ல வராங்கன்றதை அவர் ஞான திருஷ்டிலே பார்த்துட்டு சொல்லுவார். அது போல் சொன்னதில் தான் இந்த கண் பார்வை கிடைச்ச ஒரு இது. அதுபோல் நிறைய மகிமைகள் செஞ்சிருக்காரு. இப்போ அவர் வழித்தோன்றலாக பாலப்பெரிவா வந்து இப்போ புது பாலப்பெரியவர் வந்து உருவாகியிருக்காரு. பல்வேறு சேவைகள் செய்த அவருடைய திருவடியை போற்றி வணங்கி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
ரொம்ப சந்தோஷம் மோகன். ஏன்னா இன்றைக்கி அவருடைய ஜெயந்தி விழா, அதாவது இருபது அஞ்சு ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி நாலில் பிறந்தவர். தமிழ் மாதம் அந்த நட்சத்திரம் பார்த்தா
அனுஷ நட்சத்திரம், அனுஷ மகான் வாங்க அவரை. அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்ததுனால
அனுஷம், அனுஷ நட்சத்திரத்தில் இன்றைக்கி வேலூரில் ஜலகண்டேஸ்வரர் கோயிலில் பெரிய அளவில் நிகழ்ச்சியெலாம் நடக்குது.
ஆமாம் நிகழ்ச்சி நடக்குது.
வேலூரில் பூரா இடத்துல நிறைய இடத்துல வால் போஸ்ட் பார்த்தோம்.
ஆமாம்,
அதனால் ஜெயந்தி விழா ஒவ்வொரு மாத அனுஷ நட்சத்திரத்தையும்
அது ஒவ்வொரு மாதமும் அங்கே காஞ்சிபுரத்தில் பண்ணுறாங்க. இது நூற்றி முப்பத்தி ரெண்டாவது அனுஷ ஜெயந்தின்றதுனால இது விசேஷமாக கொண்டாடுறாங்க.
நூ
நூற்றாண்டை கடந்து அவருடைய பெயரை நம்ம இன்னும் சொல்லி அவருடைய மகிமைகளை சொல்லி
ஏன்னா எனக்கு தெரிஞ்ச ராமானுஜாச்சாரியாருக்கு பிறகு நூறு ஆண்டுகள் வாழ்ந்தவர் மகா பெரியவா தான்.
நூற்றாண்டை கடந்து.
நூறு ஆண்டுகள் வாழ்வது எப்படி?
அதுவும் இல்லாமல் எளிமை, அவர்கிட்ட கற்றுக்கிறதுன்னா அவ்வளோ எளிமை தான்.
எ எளிமை, ஆச்சாரம், ஒழுக்கம், பண்பாடு, நிறைய தெய்வத்தின் குரல்னு அவர் சொன்ன அந்த புத்தகத்தில் படித்து பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் பரிகாரம்.
அதான் ஆமாம்,
இன்றைக்கி நிறைய பேர் பரிகாரம் பரிகாரம்னு ஓடுறோமே, அந்த பரிகாரத்தை ரொம்ப எளிமையாக இப்போ பாருங்கள், நீங்கள் மோகன் சொன்னீங்க, திருவாசகத்தில் ஒரு பாசுரம் ப இது பாடல் படித்தா போதும் ஒரு பதிகத்தில். அதேமாதிரி வைணவத்துலேயும் அவர் அக்கறை உடையவர். நிறைய முகாம்களில் அவரை சந்தி
கோயில் அவர் போய் தங்குறதே கோயில் தான்.
கோயிலில்
ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் இது போலெல்லாம் போகாமல் எங்கே போனாலும் எளிமையாக நடந்து தான் போவார்.
அதே
கோயிலில் தான் தங்குவார். ஸ்நானம் பண்ணுறதும் பார்த்தீங்கன்னா குளத்துல தான், குளம் தான்.
ஒரு குளம் இல்லை ஒரு ஆறு, அப்படிப்பட்ட ரொம்ப
ஆமாம், அதுதான் இயற்கை நீர்நிலைகளை தான் அவர் வந்து குளிப்பார்.
கூட அவருடைய முகாம்கள் ஒவ்வொன்றுமே கோயில் தான்.
கோயில் தான், வேற எங்கேயுமே கிடையாது, கோயில்
அருமையாக சொன்னீங்க, முகாம்கள் ஒவ்வொன்றும் கோயில்.
கோயில் தான்.
மக்கள் திலகம் எம்ஜிஆர் கூட ஒரு முறை அவரை முகாமில் சந்தித்து ஆசீர்வாதம் பெறுவதற்கு சொல்லாமே வந்திருக்காரு.
ஆமாம்
நீ ஏன் எனக்கு தெரியாமல் வந்தீங்க, சொல்லிட்டு வந்திருக்கலாமே கூட கேட்டாராம் பெரியவா. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கண்ணதாசன் அர்த்தமுள்ள இந்து மதம் எழுதியதுக்கு காரணம் காஞ்சி மகா பெரியவா தான்.
ஆமாம், அவர் சொல்லி தான் அந்த இது எழுதினாரு.
அவர் ஆமாம்.
அதுபோல் இவர்கிட்ட யார் போனாலும் பெரியவங்க சிறியவங்க இவங்க விஐபி இவர் ஏழை நடுத்தர ஆண்டின்னு எல்லாம் இல்லை, எல்லாரையும் ஒரே சமமாக தான் பாவிப்பார். எல்லாருக்கும் ஒரே அனுகிரகம் தான், எல்லாருக்கும் ஒரே அருள் தான்.
ஆக பெரியவாளுடைய அனுகிரகம் பெற்று இன்று பல்லாயிரக்கணக்கான மக்கள் உலக அளவிலே பரவி கிடக்கிறார்கள். எல்லாம் வல்ல இறைவன் அவருக்கு நூறாண்டுகள் கொடுத்து இன்றைக்கும் அவர் வாழ்ந்து கொண்டு நம்மை ஆசீர்வதித்து கொண்டிருக்கிறார், வழிகாட்டி கொண்டிருக்கிறார்.
இன்றைக்கும் அருளாசி வழங்கின்னு இருக்கார். அதுதான் விஷயம்.
ஆகவே இந்த அனுஷ நட்சத்திரத்திலே அவரது ஜெயந்தி விழாவிலே உலகெங்கும் வாழ்கின்ற பக்தர்கள் கொண்டாடுகின்ற இந்த இனிய அவரது அவதார திருநாள் விழாவிலே கலந்து கொள்வது, அவரை பற்றி பேசுவது என்பது நமக்கு ரொம்ப பெரிய பெருமை.
பெருமை. ஏன்?
அவர் வாழ்ந்த காலத்தில் நாமளும் வாழ்ந்தோம்.
ஆமாம்,
தெய்வங்களெல்லாம் தேரில் வந்து நலம் விசாரிக்கின்ற பல்லவ தலைநகராக இருந்த காஞ்சிபுரத்திலே சங்கர மடத்திலே நடமாடும் தெய்வமாக, பேசும் தெய்வமாக, ஞான சூரியனாக, ஜெகத்குருவாக இருந்து வழிகாட்டிய பெரியவாவின் திருவடிகளை வணங்கி அவருக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்களை சொல்வதற்கு நமக்கு நமக்கு தகுதி, எனக்கு தகுதி.
வயதே இல்லை.